இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கிய சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, இந்த பைரவியோட சூழ்ச்சினால் இந்த ஒரு வீட்டில் ரொம்ப பெரிய குழப்பமே ஏற்பட போகுதுங்க. ஏன்னா வந்துட்டு இந்த ரேவதி இந்த ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கிறது துளி அளவு கூட வந்துட்டு இந்த பைரவிக்கு விருப்பமே இல்லை. இந்த மொத்த சொத்து பத்துக்கு உரிமை கொண்டாட வேண்டியவன் கார்த்திகை. அவனே வீட்டை விட்டு வெளியே இருக்கிற போது இவங்க யாருன்னே தெரியாது இந்த ஒரு வீட்டில் வந்துட்டு வாழ வச்சுட்டு இருக்க, நீ பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லை கௌதம்னு நம்ம கௌதம் கிட்ட பயங்கரமாக சண்டை பிடிக்க போகிறாங்க. அடுத்தபடியாக நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி நம்ம இலக்கியா பயங்கர ட்விஸ்ட்டாக கொடுக்க போகிறாங்க. ஏன்னா இந்த இலக்கை இறந்துக்கிட்ட போதும் நிறுத்துங்க, கார்த்திக் வந்துட்டு இந்த ஒரு பொறுமை கிடையாது, யார் என்ன சொன்னாலும் அது உண்மைன்னு அப்படியே நம்பிடுறான். ஏன்னா இப்போ வரைக்கும் வந்துட்டு இந்த எஸ்எஸ்கே கூட இந்த அஞ்சலி சொல்லிட்டு இருக்கிற எல்லா பொய்யும் நம்பிட்டு தான் இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டு இருக்கான். பாருங்க, இப்போ வந்துட்டு நோட்டீஸ் வந்துருச்சு கோர்ட்டில் இருந்து, இந்த மொத்த சொத்து பத்துக்கு கார்த்திக் தான் உரிமையாளர் அப்படின்னு. கார்த்திக் வந்துட்டு கொஞ்சம் கூட நினச்சி பார்த்துக்க மாட்டான், இந்த சொத்து வந்துட்டு நம்ம உரிமை கொண்டாடணும்னு. இந்த எஸ்எஸ்கே தான் வந்துட்டு இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருக்கான், இதை வந்துட்டு உண்மைன்னு நம்பிட்டு கார்த்திக் வந்துட்டு ஏமாந்துட்டு இருக்கான். ஃபஸ்ட்டு கார்த்திகை வந்துட்டு அதிலேருந்து வெளியே எடுத்துட்டோன்னு இந்த கௌதம் வந்துட்டு பொறுமையை யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே அவ்வளோ பொறுமைக்கெல்லாம் வந்துட்டு எல்லை எல்லைன்னு ஒரு பக்கம் இந்த கார்த்திகை நினச்சிட்டு இருக்கான், ஒரு பக்கம் வந்துட்டு இந்த எஸ்எஸ்கே நினச்சிட்டு இருக்கான். ஏன்னா இந்த எஸ்எஸ்கே பொறுத்த வரைக்கும் கௌதம் வந்துட்டு இந்த ஒரு வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டாவா கண்டிப்பாக அடுத்தபடியாக மொத்த சொத்து பத்துக்கும் நம்ம கார்த்திகை அஞ்சலி தான் உரிமை கொண்டாட முடியும்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதுதாங்க ரொம்ப பெரிய ஒரு முட்டாள்தனமே. ஏன்னா இப்போ பார்த்தீங்களான்னா நம்ம கௌதம் இருந்துக்கிட்டு எல்லா சொத்து பத்தும் நம்ம கார்த்திகோட பேரில் எழுதி கொடுத்துட்டாவா கண்டிப்பாக வந்துட்டு ஏமாற போகிறது நம்ம கௌதம் கிடையாது, கார்த்திக் தாங்க. அடித்து மொத்த சொத்து பத்தையும் இந்த எஸ்எஸ்கும் தக்ஷாசினியும் எழுதி வாங்கிட்டு நம்ம கார்த்திக் அஞ்சலியும் அம்போன்னு திரும்ப ரோட்டில் விட்டுருவாங்க. அந்த ஒரு காரியம் நடக்கக்கூடாதுன்னு தான் நம்ம கௌதம் வந்துட்டு பல்ல கடிச்சிட்டு இப்படி ஒரு சூழ்நிலையில வந்துட்டு சைலண்டாக இருக்காங்க. ஆனால் இது தெரியாமல் இந்த பைரவி ரொம்பவே துடியாக துடிச்சிட்டு இருக்காங்க. நீ வந்துட்டு கார்த்திகை ஏமாத்திட்டடா, நீ வந்துட்டு பண்ணுறதே கொஞ்சம் கூட சரியில்லடா அப்படின்னு. இப்போதாங்க நம்ம இலக்கை வந்துட்டு பேச வேண்டிய தருணமே, போதும் நிறுத்துங்க அப்படின்னு. இப்போ நம்ம ரேவதி வந்துட்டு காப்பாற்ற போகிறாங்களா, இல்லை நம்ம ஜானுக்கும் வந்துட்டு ஒரு பயங்கர ட்விஸ்ட்டு தான் இங்கே காத்துட்டு இருக்கு வரப்போகிற எபிசோடில். ஏன்னா நம்ம இலக்கை இருந்துக்கிட்டு எந்த ஒரு பாயிண்ட்டுமே வந்துட்டு ஒரு முறை இல்லாமல் பேச மாட்டாங்க, நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இருந்தாலும் இப்போ நம்ம கௌதம் வந்துட்டு இந்த பைரவி முன்னாடி அவமானப்படுறதை வச்சுக்கிட்டு கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை லீக் பண்ணுவாங்கன்னு நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கோம். மறக்காமல் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானில் தட்டுப்போங்க. Thanks for வாட்சிங் இலக்கிய நேயர்களுக்கு.